வண்ணத்தமிழின் வனிதாமணியே உறவாடு, வந்தே மாதரம் என்று சொல்லி புகழ்பாடு.
வன்னி தமிழே வனிதாமணியே உறவாடு உறவாடு.
வண்ணத்தமிழன் வனிதாமணியே உறவாடு, வந்தே மாதரம் என்று வங்க கடலில் பொங்கி எழுந்தது புனலோடு, நம்மை வாழ்த்தி அழைத்தது வல்லமை பெற்றது பணிவோடு, பெரும் துணிவோடு.
வண்ணத்தமிழே வனிதாமணியே உறவாடு.
ஒன்று கூடிய உள்ள மகிழ்வோம் உணர்வோடு, நம் ஊழல் எற்ற ஆட்சி அமைப்போம் நலமோடு. ஒன்று கூடிய உள்ள மகிழ்வோம் உணர்வோடு, நம் ஊழல் எற்ற ஆட்சி அமைப்போம் நலமோடு. ஊரம் பேரும் நம்மை வாய்த்த நலமோடு, ஊரம் பேரும் நம்மை வாய்த்த நலமோடு, நம்மை வாய்த்தெடுத்தட வல்லமை பெற்றது பணிவோடு, பெரும் துணிவோடு.
வண்ணத்தமிழே வனிதாமணியே
ஐம்பது யாரும் ஓடி பாய்ந்திடும் வளம் நாடு இது, ஐயம் இல்ல அனைவரும் வாழும் பொன்னாடு. ஐம்பது யாரும் ஓடி பாய்ந்திடும் வளம் நாடு இது, ஐயம் இல்ல அனைவரும் வாழும் பொன்னாடு. ஊரம் பேரும் நம்மை வாய்த்த நலமோடு, ஊரம் பேரும் நம்மை வாய்த்த நலமோடு, நம்மை வாய்த்தெடுத்தது வல்லமை பெற்றது பணிவோடு, பெரும் துணிவோடு.
வண்ணத்தமிழே வனிதாமணியே.
சபையோருக்கு வணக்கம். நானோ இந்த அமரபுரி நாட்டை ஆளக்கூடிய அமரசிம்மனுக்கு மகனாக பிறந்து என் நாட்டு இளவரசன் முரளி முரளி என்ற பெயர் பற்றி சீரம் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். நானும் அயல் நாடு சென்றேன். அனைத்து பட்டப்படிப்பு முடித்து விட்டு இப்போது தாயகம் வந்திருக்கின்றேன். என் தந்தையை பார்க்க வேண்டும் என்று இப்பொழுதே எனது நாடு புறப்படலாம். என் தந்தையை பார்க்கலாம். யார் காரணம்?
யார் காரணம்?
அம்பேத்கர் என்று கூறணும்.
யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும்.
சமையலெல்லாம் மானத்தோடு தலை நிமிர்ந்து நிற்பதற்கு யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும். யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும். அச்சமின்றி குரல் கொடுக்க யார் காரணம்? நம் ஆட்சியாளர் தகுதி பெற யார் காரணம்?
அச்சமின்றி குரல் கொடுக்க யார் காரணம்? ஆட்சியாள தகுதி பெற யார் காரணம்?
அச்சமின்றி குரல் கொடுக்க யார் காரணம்? நம் ஆட்சியாளர் தகுதி பெற யார் காரணம்? சட்டமேதை மாநாட்டில் வாதம் காரணம். நம் சட்டமேதை அம்பேத்கர் காரணம். யார் காரணம்?
அம்பேத்கர் என்று கூறணும்.
பெண்களுக்கு சம உரிமை யார் காரணம்? இங்கு சமுதாயம் முன்னேற யார் காரணம்?
ஆட்சியாள தகுதி பெற யார் காரணம்?
பெண்களுக்கு சம உரிமை யார் காரணம்? இங்கு சமுதாயம் முன்னேற யார் காரணம்? அறிவு கண்கள் திறந்த எங்கள் அண்ணல் காரணம். புகை அழியாத அம்பேத்கர் என்று கூறணும்.
யார் காரணம்?
யார் காரணம்?
அம்பேத்கர் என்று கூறணும்.
அடிமை விலங்கை உடைத்தெறிய யார் காரணம்? இங்கு தீண்டாமை அழிவதற்கு யார் காரணம்?
தீண்டாமை ஒழிப்பதற்கு யார் காரணம்?
அடிமை விலங்கை உடைத்தெறிய யார் காரணம்? இங்கு தீண்டாமை அழிவதற்கு யார் காரணம்? அறிவு கண்கள் திறந்த எங்கள் அண்ணல் காரணம். புகை அழியாத அம்பேத்கர் என்று கூறணும். யார் காரணம்?
யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும்.
எப்போது சென்று என் தந்தையை பார்க்கலாம் அப்பா.
நாடு ஆ
உலகம்
.
நாடு ஆ
வணக்கம். புலவர்கள் பாட்டாலும் பைந்தமிழ் ஏட்டாலும் பாவலர் கூட்டாலும் சிறப்போடு விளங்குவது நம்முடைய அருந்தமிழ் நாடு. அப்படிப்பட்ட நாட்டில் ஒரு பகுதியாக திகழக்கூடியதுதான் இந்த அமரபுரி நாடு. இந்த அமரபுரி நாட்டில் அமரசிம்மன், அமரசிம்மன், அமரசிம்மன் என்ற பெயரோடு சீர சிறப்புடன் வாழ்ந்து கொண்டு வருகிறேன். எனக்கோ ஒரே மகன், ஒப்பற்ற மகன் முரளி அயல்நாடு சென்று பட்டங்கள் பயின்று இன்று தாயகம் வருவதாக செய்தி. என் மகனை எதிர்கொண்டு அழைக்க வேண்டும். எனக்கு முன்னதாக வர வேண்டிய அவை காவலாளி காணவில்லை.
ஐயா, டோலாக்கு டாக்கு பத்து டோல பஜா டோல் டோல பஜா டோல் டோலாக்கு திமிக்கு தாரண்டி முத்தம்மா இடுப்ப சுத்தி பையப்பா. டோலாக்கு டாக்கு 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 டப்பாக்கு டோலு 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 டோலாக்கு டாக்கு பத்து டோல பஜா டோலு டோல பஜா டோலு டோலாக்கு திமிக்கு தாரண்டி முத்தம்மா இடுப்ப சுத்தி பையப்பா. சசிகலா மாலா வாங்கி தரேன் கோலா.
சசிகலா நான் வாங்கி தர கோலா.
சசிகலா மாலா வாங்கி தரேன் கோலா. ஒரு லோக்கல் போலாம், நடுவ வீடு போலாம். டோலாக்கு டாக்கு டப்பாக்கு டோலு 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 அம்மா டோலு, அப்பா டோலு, வாயா டோலு, சின்னம்மா டோலு, உங்க சித்தி டோலு, உங்க பெரியம்மா உங்க அத்தை டோலு, உங்க ஆயா டோலு, டோலாக்கு டாக்கு டாக்கு டப்பாக்கு டோலு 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 ஆ ஆ ஆ டோலு டோலு.
யாரா?
பத்தினி பத்தினி, எங்க அம்மா பத்தினி, எங்க அக்கா பத்தினி, எங்க ஆயா பத்தினி, எங்க சின்னம்மா பத்தினி, எங்க சித்தி பத்தினி, எங்க பெரியம்மா பத்தினி. டோலு டோலு. அவங்க அம்மா டோலு, அவங்க அக்கா டோலு, உங்க ஆயா டோலு, உங்க சின்னம்மா டோலு, உங்க சித்தி டோலு. டோலாக்கு டாக்கு டாக்கு டாக்கு. உங்க அம்மால சட்டி கிஞ்சி போச்சு, சட்டி கிஞ்சி போச்சு.
ஏய் ஆமா, ஏன் கம்மியா கேட்டாரா?
Silent silent silent.
ஏய் ஆமா, எங்க அம்மா டோலு மொக்கா. ஏய் பல்ல கீச வருவோம். எங்க ஆயா டோலா? உங்க ஆயா தான்டா டோலு, உங்க ஆயா தான் டோலு. ஏய் இங்க வா, இங்க வா. எல்லாத்துக்குமே காரணம் அவன் எம்மா பையன் மொக்க பையன். எங்க ஆயா டோலு சொல்றான்.
யாரு யார் கேட்டது?
அது காரணம் அவனுக்கு.
யாரு
அவனுக்கு
கேட்டானா அவன்? அவன் யாரு? அவங்க ஆயா தானே டோலு, அவங்க ஆயா தானே.
ஏய் ஐயோ ஐயோ, யாரா யாரா யார் யாரா? ஏய் ஏய் யாரா என் டோலு சொல்லு.
என்னத்துக்குடா பாடி அடிச்சு கிடப்ப என்ன?
யாரா யாரா யார் யார் ஆயா?
ஐயா
ஏய் சொல்றான் யாரு? அவன் யார்? உங்க ஆயா சொல்ல சொல்லு, சொல்ல சொல். உங்க ஆயா சொல்ல சொல்றான்.
உங்க ஆயான்னு சொல்லுப்பா.
சொல்ல சொல், சொல் சொல்.
அதான்
யார் ஆயா?
உங்க ஆயான்னு சொல்ல சொல்றான்.
அவன் சொல்றான், அதுக்கு நீங்களா சிரிக்கிறீங்க. ஆய் பத்தினி யாரு?
எங்க அம்மா பத்தினி, எங்க ஆயா பத்தினி, எங்க சின்னம்மா பத்தினி, எங்க சித்தி பத்தினி.
அவன் ஆயா பத்தினி, அவன் சின்னம்மா பத்தினி, உங்க அக்கா பத்தினி.
டோலு டோலு, உங்க அம்மா டோலு, எங்க அக்கா,
யார் டோலு? எங்க அம்மா, எங்க அம்மா, எங்க அக்கா. நான் சொல்றேன், மொக்கா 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 டோலு.
எங்க அக்கா பத்தினி, உங்க ஆயா டோலு.
ஏய் நல்லா சிரிங்க, நல்லா சிரிங்க, நல்லா சிரிங்க, நல்லா நல்லா சிரிங்க.
அடங்க அம்மால
ஏய்
அடிக்காத மொழியில போடுது.
தொலைச்சி விடுவா, தொலைச்சி மொன்னு விடுவா, மொன்னு.
போது வெட்டு தேடிக்காடு. இது முறக்கா எடுத்து வச்சு.
ஏய் புறா
ஐயோ
மூஞ்ச பத்தியா எப்படி இருக்குது? நல்லா நல்லா வையா ஒரு மலையிலிருந்து இறங்க அந்த குரங்கு மாதிரி இருக்குது பாரு.
ஐயோ, ஒரு மூஞ்ச பாடுற நல்லா நல்லா பூசணிக்காவில படம் வச்ச மாதிரி இருக்குது.
யார் பூஜா? யார் யார் பூஜா?
வானா உம்மா தப்பா
யார் யார் யார்
எப்படியா பையா ஒரே ஊரு ஊரா அடிச்சு என்னை சாவ அடிக்கிறிய.
யாரா
எங்க அம்மா தவமா தவம் இருந்து என்னை பெத்தாங்க.
உன்ன
10 வருஷமா எங்க அம்மாவுக்கு குழந்தை கிடையாது.
உங்க அம்மாவுக்கு?
ஏழு மொழியான் கோயிலுக்கு வேண்டிக்கிறாங்க.
ஐ ஐயோ ஐயோ ஐயோ, ஏழு மலையாண்டா, ஏழு மலையாண்டா,
ஏழு மொழியானே, ஏழு மொழியா, ஏழு மலையானே, ஏழு மலையானே, உன் 7 மலையை ஏறி வந்து உன் கோயிலை ஒரு 3 சுத்து சுத்தி, உன் உண்டிய ஒரு சுத்து சுத்தி, உண்டியில இருக்கிற பணத்தெல்லாம் வாரிக்கின்னு வந்துடுறேன்னு வேண்டிக்கிறாங்க.
ஏழு மலையான் ஏறி வர சுத்தி உண்டிய அட உன்னை வாதி வேதி தூக்கி போவா.
தூக்காது.
ஏண்டா அந்த ஏழு மலையா திருப்பதிக்கு எதுக்கு வேண்டிக்கிறாங்க? அடவா, என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் பொண்ணு கல்யாணம் நடக்கணும், என் பையன் படித்து நல்ல வேலைக்கு போகணும். அப்படி நடந்தா உன் மலையேறி வந்து உன் ஒண்டியில 5000 போடுறேன், 10,000 போடுறேன், என் குழந்தைக்கு எடைக்கு எடை போடுறேன்னு சொல்லிட்டு பணம் தாண்டா போடுவாங்க.
ஏய் மலையானா, நான் கணக்கெடுத்துலாம் நடந்தா உன் முளையேச்சி மலை ஏறி வந்து உன் உண்டியில காணிக்க போடுறேன்னு வேண்டாங்க.
ஆமாண்டா,
போடணுன்னு மட்டும்தான் வேணுமா, வாரிக்கின்னு வரேன்னு வேண்டக்கூடாதா?
ஆமா. ஏய்,
எங்க அம்மா மாற்றதெல்லாம் வேண்டிக்கினாங்க.
உன் அம்மா சாமர்த்தியமான ஆள் கிடையாதுடா.
வேண்டனாங்களோ இல்லையோ, அந்த ஏழு மொழியான் புண்ணு அட வாயில வெள்ள கம்முன்னு வாயில நொய்ய மாட்டேங்குது.
இல்லையோ? ஏழு மலையா, ஏழு மலையா.
அந்த ஏழு மலையான் கடா சூத்துல
ஐயோ ஐயோ ஐயோ, கடாச்சம் கடாச்சம்.
கடா எங்க அம்மா வயிற்றுல 10 வருஷம் கழிச்சு நான் குழந்தையா
10 ஆண்டுக்கு பிறகு என் சல்ல குஞ்சுராதி, என் பட்டு குஞ்சுராதி,
இல்ல இல்ல, இது யான் குஞ்சு.
அதையா கேட்டாங்க. சொல்றா தவமிருந்து
தவமா தவம் இருந்து 7ஆம் மாசம் எங்க அம்மாவுக்கு பூ முடிச்சாங்க. 9ஆம் மாசம் எங்க அம்மாவுக்கு வளைக்காப்பு பூ.
வளகாப்பு
ஆமாங்க, சீமந்தம்.
சீமந்தம்
வளருங்கெல்லாம் சொந்தக்காரங்கெல்லாம் எங்க அம்மா கையில வளையல சத்தத்துல வயிற்றுலேயே ரவுண்ட் அடிச்சுக்கிறேன் நான்.
கையில வளையல போட்டாங்க. வளையல கலகலகலன்னு சத்தம் கேட்கும் பொழுது நீ வயிற்றுல பல்ட்டி போடுற.
ஏன் கேட்கற? எனக்கு எங்க அம்மா மேல ரொம்ப கோவம்.
ஏண்டா ஏண்டா ஏண்டா
தண்ணி தாக்கம் எடுக்குதுன்னு உள்ள ஒரு சொம்பு வச்சுக்கிறாளா எப்படி முண்டை, இல்ல ஒரு வாட்டர் கேன்னா வச்சுக்கிறான்.
ஏண்டா கருவறையில சொம்பு வைப்பாங்க. டேய், அந்த கருவறை என்பது புனிதமானடா, புனிதமானது கருவறை.
எல்லாம் சொல்றாங்க பன்னீர் குடத்துல தண்ணி இல்லை, பன்னீர் குடத்துல தண்ணி இல்லை. எதெல்லாம் கொழையால பிடிச்சி போய் ஊத்தலான்னு பார்த்தா சரியான இருக்குது, எதுவும் தெரியல.
டேய் டேய் டேய்,
பன்னீர் குடம் எங்கன்னு தெரியல. 10ஆம் மாசம் ஆச்சுங்க.
ஆமாண்டா,
எங்க அம்மாவுக்கு டெலிவரி தேதி கொடுத்தாங்க, பிரசவ தேதி.
தேதி வச்சுட்டாங்க. நேரா செங்கல்பட்டு ஹாஸ்பிட்டல் ஏத்தி போயிட்டாங்களா?
எங்க அம்மாவை வண்டி வச்சு ஏற்றி போனாங்க.
ஏத்தி போயிட்டாங்க.
பிரசவ வார்டு உள்ள தள்ளி போனாங்க.
ஏ
10-15 நர்ஸா எங்க அம்மாவை சுத்தி நின்னுக்குனாங்க.
நர்ஸு டாக்டர் எல்லாம் பிரசவத்தை பார்த்து கொண்டு இருக்காங்க,
எங்க அம்மாவையும் பாக்குறாங்க, கெடிகாரத்தையும் பாக்குறாங்க, நான் என் வயிறும் பாக்குறாங்க.
பார்க்கிறாங்க.
வயிற்றுல உங்க அம்மால குத்து குத்துன்னு குத்துறேன்.
அம்மாவை
ஒரு மணி நேரமா சுத்தி கிடக்குறேன்.
சுத்தி அதான் வழி தெரியல உனக்கு.
வழி தெரியாது சுத்தி கிடக்குறேன். இவ்வளோ செலவு பண்ணி இதில் டியூப் லைட்லாம் கட்டிக்கிறாங்க.
தேர் திருவிழா.
எங்கள் அம்மா வயிற்றுல ஒரு டியூப் லைட்டு கட்டியிருந்தா வந்து
ஐயோ ஐயோ, அங்கே லைட்டு டியூப் லைட் சுத்துவான்.
வழி தெரியாத சுத்தி கிடக்குறேன். என்ன பண்ண, மணி 9:30 மணி ஆச்சு.
ஏ ஆச்சு.
தலையை வெளியே விட்டேன். விட்ட உடனே பார்த்த உடனே பயமாகி போச்சு.
ஏண்டா ஏண்டா ஏண்டா
ஃபுல்லாக வெள்ளை கலர் துணி போட்டு நின்னுங்கிறாங்க. வெளிச்சத்தை பார்த்த உடனே பயமாகி போச்சு. தலையை உள்ளே இழுத்துக்கினேன்.
ஏண்டா கருவறை வந்து இருளோடு இருக்கும், தலையை வெளியே காமிச்சோன்னே வெளிச்சத்தை பார்த்தோன்னே பயம் வந்துச்சு உனக்கு.
பெரிய டாக்டர் வந்தார். பெரிய டாக்டர் வந்த உடனே இது அடங்காத பையன், ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கிறோன்னு தான் சொன்னார்.
அடங்காத பையன்
என்னடா பேசுங்கிறாங்கன்னு தலையை வெளியே விட்டா டாக்டர் முகத்தை பார்த்தேன்.
விட்டு பார்த்த.
டாய் சொல்லிட்டு உள்ள போயிட்டேன்.
ஏண்டா அந்த இடம் என்ன ஓடி பிடிச்சி விளையாடுற இடமா அது?
நானும் டாக்டரும் ஒளியாட்டம் ஆடிக்கிறோம்.
ஒளிராத்தமா அது?
இது அடங்காத பையன், இது வெளியே போறதுன்னா இப்படி முடியாது.
ஏ ஆமாண்டா,
ஒரு தாம்பு கயிறை எடுத்தாந்து என் கழுத்துல கட்டி 4 JCB வச்சு தான் வெளியே இழுத்தாங்க என்னை.
தாம்பு கயிறு கட்டி அம்மா உயிராகிறாங்களா செத்துட்டாங்களா?
ஏன் நல்லா தாங்க நான் வெளியே வந்து எங்க அம்மா பாய்ச்சி தான் கொடுத்துங்க.
பாத்து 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 பாத்து.
அப்படி தவமா தவ இருந்து என்னை பெற்றாங்க.
ஆமாண்டா.
அடிச்சு என்னை சாவ அடிச்சுச்சுன்னா என்ன மாதிரி எங்க அம்மாவுக்கு குழந்தை கொடுக்க முடியுமா?
ஏ ஓத்தாக்கு புள்ள நான் தரேன்டா.
முடியாதே.
ஏன்?
நீ ஆப்ரேஷன் பண்ணிட்டிய.
ஐயோ ஐயோ, ஊருக்கு ஊரு இடம் என் மானத்தை வாங்குறேன். டேய், எனக்கு ஆபரேஷன் வந்துச்சா?
பின்ன கொரோனாவில் 2 கிலோ அரிசிக்காக பண்ணிடல.
வரும்போதே என்ன ஆடல் உடன் பாடல், பாடல் உடன் ஆடல்.
இல்லைங்க ஐயா,
ஏய், நான் யாரு? நான் யார்? ஏய்,
எல்லாம் நம்ம பங்காளி கிடையாது. எல்லாம்
எல்லாம் உன் பகல் உன் பகல், எல்லாத்துக்கும் காரணமே நீ தான்.
எந்த நாடு?
இது என்ன நாடு?
தமிழ்நாடு. ஆந்திராவை தமிழ்நாடு. ஆப்பிரிக்கா குரங்கு ஆந்திராவை முய்க்கிறான் பார், பிச்சைக்கா பிச்சைக்கான்னு முய்க்கிறான் பாரு ஆளு.
தமிழ்நாடு யாருக்குமே தெரியாதா? இது என்ன நாடு?
அமராவதி நாடு. சிரிக்காதடா சீத பேஜி வாயா. அமராவதி நாடு.
அமரபுரி நாடு. இது அமரபுரி நாட்டில் அவர்
சொல்லி புகழை பாடு. வாயில என் கோலை விட்டு ஆட்டா.
ஏன் கோல விட போற? நேரத்தான் நேரத்தான் விட்டுறான்.
மூணு நடக்கிறமே கோல், அது எடுத்து அடிச்சிருவன்.
தாய் அமரசிம்மன் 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 வருகிறேன் என்றால் நாட்டு மக்கள் அனைவரும் வர்றீங்க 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 என்று வரவேற்பு.
கை தட்டி அடாடாடா வாயிலே அடிச்சுக்கிறாங்க, வாழார வாழ்த்துறாங்க.
ஏண்டா
சிரிக்காதடா.
டேய், எனக்கோ ஒரே மகன், ஒப்பற்ற மகன் முரளி.
அடடா,
சின்ன சின்ன வயதிலேயே அயல்நாடு சென்று பட்டங்கள் பயின்று இன்று தாயகம் வருவதாக செய்தி. டேய், என் மகன் வரவேற்பு தர வேண்டும்.
இளவரசர் அமருங்க.
வருவா பார்க்கலாம். ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.
ராஜா ராஜா.
அப்பா அப்பா, தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக என்னை நீ வளர்த்தாயப்பா, அன்போடு வளர்த்தாயப்பா.
மகனே, வாழ்க வாழ்க வாழ்க. டேய் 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 டேய், மகனை பார்த்தலையா?
வாடா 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 வாடா.